அம்மா எல்லாம் கிளம்பிட்டாவளே.
ராணி அக்கா வாங்க.
ஆ சின்ன பொண்ணு, நீங்க முன்னாடி போங்க, நானும் லட்சுமி அக்கா பெருத்தோடி வார, முன்ன போங்க.
ஏன் ராணி அக்கா?
அம்மா இந்த பிள்ளைகள்ட்ட சொல்லிட்டு வாரமா, நீங்க மூணு பேரும் முன்ன போங்க.
ஆ சரி வந்துருங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு. ஏ சத்யா, சோனி சோனி, ஏ சத்யா, ஏயம்மா வீட்டில் தாம்மா கிடக்காளுவோ, நான் காது கேட்காத மாதிரி கிடப்பாள். வந்து டிவி முன்னாடி இருந்தாலும் வாயை பொழந்துட்டு ஒன்றும் தெரிய மாட்டேங்கி. சத்யா, சோனி, சீ பிள்ளைழுவ, இது என்ன பிள்ளைழுன்னு தெரிய மாட்டேங்கி.
ஏன் ராணி இப்படி அலறிட்டு கிடக்க வாசல்ல கிடந்து?
நான் பேசுறது உங்களுக்கு அலற மாதிரி இருக்கோ?
எம்மா ஏம்மா காலையில இப்படி கோவப்படுத?
எங்க எல்லாரும் கோயிலுக்கு கூப்பிட்டாவ, நான் அவ்வளவு கூட போயிட்டு வரேன்னு. இந்த சின்ன பொண்ணு வசந்தி எல்லாம் வாராவ, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன். இந்த பிள்ளைகள்ட்ட அடுப்புல கொஞ்சம் கறி வச்சிருக்காத பாத்துக்கிட சொல்லுங்க. கூப்பிட்ட ஒரு சத்தம் வெளியே வர மாட்டேங்கி.
சரி ராணி நீ போ, நான் சொல்லிக்கிடுதேன்.
ஆ நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா போயிட்டு வா.
ராணி வாரேனாலே ஆளக்கணமே. ஐயா லட்சுமி அக்கா என்ன எதிர்பார்த்திருக்கீங்களோ? ரொம்ப நேரம் ஆயிட்டாக்கா. இல்ல ராணி, இப்பதான் இதுல இருந்தேன், நீ வரட்டும்னு தான் இருந்தேன். அவ்வளவு முன்னுருங்க ஏக்கா, நான் தாக்கா நேரம் ஆயிட்டுன்னு அவ்வளோ முன்ன போச்சுன்னு இந்த பிள்ளைகளோட கிடந்துட்டு லேட் ஆயிட்டுக்கா. ஆ பரவாயில்ல ராணி, வா நம்ம போவோம். ஆ வாங்கக்கா. ஏம்மா என்ன வெயிலா இருக்கு என்ன ராணி? ஆமா லட்சுமி அக்கா, நல்ல வெயில் பார்த்துக்கிடுங்க. சின்ன பொண்ணு செருப்பு பத்தியா எவ்வளோ செருப்பா கிடக்குன்னு.
ஆமாக்கா நல்ல கூட்டம் போல. ஊர்ல உள்ளவே பூரா சாமி கும்பிடுறதுக்கு வந்திருக்காவ. நம்ம தான் ஒன்றும் தெரியாம வீட்டுக்குள்ளேயே கிடக்கும். எல்லாரும் கோயிலுக்கு வந்திருக்காவ, நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கனால ஒன்றும் தெரிய மாட்டேங்கி.
அதை சொல்லலை சின்ன பொண்ணு, நல்ல நல்ல செருப்பாலாம் இருக்கு. நம்ம போட்டு வந்த செருப்பை இங்கே போட்டு நாலு செருப்பு நல்ல செருப்பா தூக்கிட்டு போயிருமா.
ஏன் நாலு முடி முடிய பிச்சுரேன் பார்த்துக்குங்க, திருடுறதுக்கா கூப்பிடுதிய?
எம்மா திருட்டுன்னு சொல்லாதம்மா, பொது இடத்துல கிடக்கிற சொத்து இப்போ எல்லாருக்கும் தானே சொந்தம். பொது இடத்துல கிடக்கிறது யார் வேணாலும் எடுக்கலாம்ல.
ஆமா உங்க அப்பா வாங்கி போட்டிருக்காவ, பொது இடத்துல கிடக்கிற சொத்து எல்லாருக்கும் சொந்தமா. யாராவது செருப்பு களவான்ட்டு வந்திய காலு முட்டுக்கால உடச்சு போட்டுன்னு பார்த்துக்கோங்க. அப்ப காலு இருந்தா தானே செருப்போடைய.
ஆ போ, வாட்ட சொல்லிட்டு தான் எடுப்பாவ. ஏ இழுவ, நல்ல செருப்பா வேணும்னா பார்த்து வச்சுக்க, போகும்போது தூக்கிட்டு போவோம். எக்கா ஒரு ஜோடி செருப்பு தான் பார்க்கணுமோ? இல்லை இழுவ, உனக்கு பிடிச்சிருந்துன்னா ரெண்டு மூணு ஜோடி பாரு, போகும்போது எடுத்துட்டு போவோம். ஆமாக்கா, ஒரு நல்ல செருப்பும் ஒரு ஷூவும் பார்த்து வச்சிருக்கேன். இவங்க ஒன்றுமே வாங்கி தர மாட்டாவாக்கா. அதை ரெண்டு ஜோடி பார்த்து வச்சிருக்கேன். நீ எதுக்கு அவனை எதிர்பார்த்துட்டு கிடக்க? கோயிலுக்கு வரவங்க எல்லாரும் அப்படித்தான் இழுவ. வந்த செருப்பை போட்டுவிட்டு பீத்த செருப்பை பூரா போட்டுவிட்டு நல்ல செருப்பை பறக்கிட்டு போயிடுவாவ. நீ பார்த்து என்னமோ போகும்போது எடுத்துகிட்டு போவோம். எக்கா எப்படிக்கா ரெண்டு செருப்பு கொண்டு போவ? ஏம்மா ஒன்று காலில் போட்டுக்கிடணும், இன்னொன்று அப்படியே தட்டி தட்டி போகிற மாதிரி நைஸாக கொண்டு போயிடணும். ஆ சரிக்கா.
ஏன் கூட்டுக்கல்லியில அங்கிட்டு என்ன செருப்பு திருடுறதுக்கு பிளான் போட்டுட்டு இருக்கீங்களோ? கூட்டுக்கல்லிய கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட வந்தா செருப்பு திருட வந்திருக்காவ. கோயிலுக்கு வாரது இதுக்கு தான் போல.
சின்ன பொண்ணு நல்ல வாய்ப்பு, தவற விட்றாத. நல்ல நல்ல செருப்பாக கிடக்கு, நாலு செருப்பு அள்ளிட்டு வா, இந்த கோயிலுக்கு குளத்துக்குலாம் போகும்போது நல்ல நல்ல கலர் கலராக போட்டு போகலாம்.
எம்மா எனக்கு வேண்டாமா.
ஆ வேண்டான்னா போ. அம்மா இந்த லட்சுமி அக்கால ராணி அக்கால எங்க?
அவையே வருவாயம்மா, பின்னாடி வாரேன்னாவ. நம்மள முன்னாடி போச்சுனாவல வருவாவ.
ஆ சரி சின்ன பொண்ணு. ஆ சின்ன பொண்ணு வசந்தி உள்ள போலையம்மா, இங்கே தான் நிற்கிறீங்களோ?
ஆ ராணியக்கா லட்சுமிக்கு உங்களை தான் பார்த்துட்டு இருந்தோம். எதுக்கு இவ்வளோ லேட்டு?
இந்த அர்ச்சனைக்கு தட்டு வாங்க போன சின்ன பொண்ணு, அதான் இவ்வளோ லேட் ஆயிட்டு. அங்கே ஒரே கூட்டமாக இருந்தது. அப்படியா? எவ்வளோக்கா இந்த அர்ச்சனை தட்டுக்கு வாங்குறியா வசந்தி? நூறுரூவா வசந்தி ஒரு தட்டுக்கு.
ஏ அம்மா நூறுரூவாய்க்கு யாரும் அர்ச்சனை தட்டு வாங்க போறா? இவ்வளோங்களே எங்கே ஓட்ட செருப்பு கிடக்கு பீத்த செருப்பு கிடக்கு பிறக்கிட்டு போலான்னு பார்த்துட்டு கிடக்காளுவ.
சின்ன பொண்ணு
ஏன் நாலு முடி உண்மை தானே சொன்னேன்.
சும்மா இரு சின்ன பொண்ணு, ஊருக்குள்ளே போய் சொல்லிடுவாவ.
ஏன் சொல்லட்டும் நீங்கள் செய்கிற வேலையை.
ஏக்கா நூறுரூவா கொடுத்து நம்மளால வாங்க முடியாது, நாங்கள் துட்டு எடுத்துட்டு வரல. நீங்கள் இந்த அர்ச்சனை தட்டை கொடுக்கும்போது எங்கள் பேரையும் சேர்த்து சொல்லிருங்க.
ஆமாம், அந்த ஆளை வீட்டுக்கு போனோடனே பாதி காசு நாலு முடி தந்துடும் அர்ச்சனை தட்டுக்கு.
சின்ன பொண்ணு ஏன் சின்ன பொண்ணு? ஆமாக்கா, அப்படி எங்கள் வீட்டில் உள்ளவிய பேரையும் சொல்லிருங்க. நான் சொல்லுதம்மா. எம்மாடியோ சின்ன பொண்ணு நல்ல செருப்பா வாசல்ல கழட்டி போட்டு வந்திருக்கேம்மா, யார் எடுத்துட்டு போயிருவாங்களோ? ஏட்டி நான் அதுக்கு தானே சொன்னேன் வீட்டில இருந்து வரும்போது செருப்பை போடாம வரணும்னு.
பார்த்தீங்களாக்கா நம்ம லட்சுமி அக்காவுக்கு எவ்வளோ அறிவு இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா பொழைக்க தெரிஞ்சவிய. ஏக்கா ஒரு செருப்பு அங்கன போட்டு வாங்க, ஒரு செருப்பு எடுத்துட்டு வந்து இங்கோடி போடுங்கக்கா.
ஏன் சின்ன பொண்ணு அங்கேயும் இங்கேயும் போட சொல்லுத?
ஏக்கா திருடவிய தேடிட்டுலாம் இருக்க மாட்டாவ பார்த்துக்குங்க. ஒத்த செருப்பு கிடந்துச்சுன்னா போட்டு போயிருவாவுக்கா. நல்ல செருப்பாக இருந்து சுவாடியாக இருந்து தூக்கிட்டு போயிருவாவ, தேட மாட்டாவ. போய் நீங்கள் அங்கே ஒன்று இங்கே ஒன்று போடுங்க. இப்போ அங்கே ஒன்று இங்கே ஒன்று கிடக்கும்போது தேடாமல் இருக்கதை எடுத்துகிட்டு போயிடுவாவ. உங்கள் செருப்பு தப்பிச்சிரும்.
அப்படியே சின்ன பொண்ணு? ஆ சரி, நம்ம எடுத்துட்டு வரேன்னு. யா அம்மா சின்ன பொண்ணு உனக்கு எவ்வளோ மூளை இருக்குன்னு.
ஆமாம் நாலு முடி உங்களை மாதிரி ஆளுகிட்ட இருந்து செருப்பை காப்பாற்றணும்னா இப்படி தான் செய்யணும், வேற என்ன செய்ய? செருப்பு கல்லிய செருப்பு திருடதுக்குன்னே கோயிலுக்கு வார ஆளுவ.
உமாலே இவ முன்னாடி வச்சுக்கிட்டு நீ ஒன்றும் பேசக்கூடாது பார்த்துக்க. ஊர்க்காரி முன்னாடி நம்மளை கேவலப்படுத்தி விட்டுருவா. இனி என்னன்னாலும் நம்மளுக்குள்ளே பேசிக்கிடணுன்னு. போகும்போது பார்த்து வச்சு செருப்பு மட்டும் சொல்லு, நம்ம நைஸாக தூக்கிட்டு போயிடுவோம். ஆ சரிக்கா. சரிம்மா சின்ன பொண்ணு, இந்த அச்சனை தட்டை பிடிச்சிக்க, நான் போய் செருப்பு எடுத்து தூர போட்டு வரேன்.
ஆ தாங்க ராணி அக்கா. ஆ நான் பிடிச்சுக்கிடுதேங்க்கா.
லட்சுமி அக்கா நீங்கள் வரீங்களாக்கா? இல்லை ராணி, நீ போய் போட்டு வா, நான் இங்கே நிற்கேன். ஆ சரிக்கா, நான் போய் எடுத்து போட்டு வந்துடுறேன்னு. ஆ சரி ராணி, போயிட்டு வா.
லெச்சு குட்டி அப்புறம் வேற என்ன, நல்லா இருக்கீங்களா? வேலையெல்லாம் எப்படி இருக்கு? தோட்டம்லாம் எப்படி இருக்கு? பசுமாடெல்லாம் எப்படி இருக்கு?
ஏன் உனக்கு என்ன கிறுக்கா கிளம்பிட்டு? பக்கத்து வீட்டில் தானே இருக்கேன், காலையில் வரைக்கும் பார்த்துட்டு தானே இருந்தேன். என்னமோ பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்ட மாதிரிலாம் விசாரிக்க.
ஏம்மா நல்லா இருக்கீங்களா அந்த அண்ணம்மா கேட்டேன், அதுக்கு ஒரு கோவமா? என்ன பேசினாலும் கோவப்படுவா அவ, என்னத்த சொல்ல.
நல்லா தாம்மா இருக்கேன், நல்லா இருக்கேன். உங்களுக்கு என்ன நாலு பசுமாடு இருக்கு, வயல் இருக்கு, காடு இருக்கு, அப்புறம் நல்லா இல்லாம எப்படி இருப்பீங்க? ஏம்மா உங்க கண்ணில் எடுத்து கொல்லிக்கிட்டே வைக்க நாலு மாடு வச்சிருக்காவளா, நாலு மாடு. இதுக்கு தான் இவ்வளவு கூட எங்கேயும் வரதே இல்லை, மண்டைக்கு வழி இல்லாதவளவ. என்ன மாதிரி பேசி நம்மள இது பண்ணுவாளுவ.
ஏட்டி சும்மா எல்லாரும் உள்ள போய் சாமி கும்பிடுங்க. லட்சு கோவம் வந்துட்டு.
அம்மா சிரப்படுத்தாம இருங்கம்மா.